Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்போலோ ஹாஸ்பிட்டல். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ்ல ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி குறைஞ்சாலோ, இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ குறைஞ்சாலோ கரெக்ஷனும் இதே அளவுக்கு பெரிய லெவலில் விழுந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். இந்த சூழலில் கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இருபத்தி மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, மூணு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் அஞ்சு ரூபா கூடி இருபத்தி ஆறு ரூபா முப்பது பைசான் இருக்கு. இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா ஒரு ஆறு குவார்டர் அப் ட்ரெண்ட்லேயே தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே நிலைச்சு நின்னுது சஸ்டெயின், இது அப்படியே வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க திருப்பி மேலே ஏறி ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இதில் வந்து ஸ்டாக்னேஷன் ஆனாலோ இல்லாட்டி ட்ரெண்டு குறைஞ்சாலோ கீழே இறங்கினாலோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, எப்போ தான் கரெக்ஷன் வரும்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலு குவார்டரையும் பார்த்துக்குவோம். பதினேழு பதினேழுன்னு இருக்கிறான், இவன் இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறுன்னு இருக்கிறான். இப்போ இங்கே என்ன ஆகுது, இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு அப்படிங்கிற லெவலையே மெயின்டைன் ஆகும்போது இந்த ரெண்டு குவார்டரோட பதினேழும் நமக்கு வந்து மறைஞ்சு போகும். மூணாவது குவார்டர் நாலாவது குவார்டர்லையும் இந்த இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்தான்னா இப்போ டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகும். அப்படியே கரெக்ஷன்ஸ் பெரிய லெவலுக்கு வரும். இந்த பதினேழுங்கிறது அடுத்த குவார்ட்டருக்கு வரும்போது இந்த பதினேழு புள்ளி ஒன்று போயிடும், இந்த பதினேழு புள்ளி ஏழு தான் இருக்கும். இதை தாண்டி அவன் கூட எடுக்கிறான்னா அடுத்த குவார்ட்டருக்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கம்மியாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க நல்ல பெரிய லெவலில் அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த புரிதல் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஸோ இப்போ இப்போ இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து ஒன்று புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து சாரி ஒன்று எஃப்ஐ எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி தொண்ணூத்தோரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்கில் ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதை பேஸ் பண்ணி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு ஆறாய் ஆயிரத்தி நானூற்றி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு. இது யதார்த்த சூழலுக்கு ஒத்து வராதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். அதில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை வந்து நம்ம வந்து லெவல்ஸை வந்து நம்ம சார்ட்லேயே நேரடியாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ பிரேக் பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து ஏழாயிரத்தி இரநூத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சில் வந்து சாரி பிரேக் பாயிண்ட் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றில் இருக்குது. இப்போ ஆர் ஒன் பிரேக் பாயிண்ட் உடச்சி இவன் மேலே தான் இருக்கிறான். இந்த அப் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேருந்து ஏழாயிரத்தி இரநூறு, ஆர் டூ ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ எட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. சப்போஸ் இவன் வந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிக்கிறான். ஆர் ஒன்னை வந்து பாட்டம் லைனை உடச்சிட்டு ஒரு வந்து ஒரு பெரிஷ் கேண்டில் தான் ஃபார்ம் ஆகியிருக்கிறான். அதனால இது டவுன் ட்ரெண்டாகவே இருக்குன்னு வச்சுக்குவோமே. டவுன் ட்ரெண்டாக இருந்து அவன் பிரேக் பாயிண்ட்டுயான ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றில் அவன் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் வந்து ஆறாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எஸ் டூ ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபதுலேருந்து ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு, எஸ் த்ரீ நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அதனால இவன் வந்து நார்மலாக இவனுடைய ட்ரெண்டு நம்ம இவனுடைய பிஹேவியர் பார்த்தோம்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. நவம்பர் மாதத்துக்கு பிறகு ஏற ஆரம்பிக்கிறான். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மூணு மாதத்துக்குள்ள ஒரு ஹை வச்சுட்டு கீழே இறங்குறான். அதுக்கப்புறம் திருப்பி ஜூன் மாதம் லார்ஜ் கேப்புங்கிறதுனால ஜூன் மாதம் அது ஏப்ரல் மே க வச்சு அந்த டயத்தில் கன்சாலிடேட் ஆகிட்டு திருப்பி மேலே ஏற ஆரம்பிக்கும் போது ஜூன் ஜூலை ஏறிட்டு திருப்பி வந்து கீழே கரெக்ஷன் இறங்குறான். இது வந்து அவனுடைய பிஹேவியர் கொஞ்சம் இப்போ ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தோம்னா கொஞ்சம் அலைனா இதுக்கு வந்து நமக்கு அது கிடைக்கும், அது மாதிரி கார்லேட் ஆகும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழலில் இப்போ இவன் வந்து டிசம்பர் மாதத்துக்கு மேலே ஏற போகிறானா, இல்லாட்டி கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு ஜனவரி பிப்ரவரிக்கு ஏற்ற போகிறானா, இல்லை அதுக்கப்புறமா ஜூன் மாதத்துக்கே மொத்தமாக ஏறிக்குவோம் அது வரைக்கும் கரெக்ஷன் எடுக்க போகிறானாங்கிறது தெரியல. அதனால ட்ரெண்டை பார்த்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து தேர்ட் குவார்ட்டருக்கான வேல்யூஸை நம்ம பார்க்கும்போது இந்த வே லெவல்ஸ் கிடச்சிருக்கு. தேர்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரட்டும், நம்ம வந்து என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.